எத்தனை தடவை அவனை மன்னிச்சு விடுறது? எங்க இந்த நாலு பேரு? கவர்மெண்ட் சாராய கடை திறந்தப்ப கூட இந்த நாற்பத்தஞ்சு கிராமத்துல ஒரு கடை கூட உள்ள வரக்கூடாதுன்னு நாம எல்லாம் சேர்ந்தானே தடுத்து நிறுத்தணும். இன்னைக்கு அவன் சாராயம் காத்துறா, நீங்களும் போய் அந்த பீடையை குடிச்சிட்டு வர்றீங்க. இத்தனை தடவை விட்டேன், இனி ஒன்னும் விட போறது இல்ல. அறிவு இருக்கா உங்களுக்கு? நீங்க குடிக்க போறதால தானே அவன் சாராயம் காத்துறான். நீ கூலி வேலை தானே செய்யற. ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறேன்?
முப்பது ரூபாய்.
அதுல அந்த சனியனை எவ்வளவு குடிச்சேன்?
பதினஞ்சு ரூபாய்க்குங்க.
ம், மிச்சம் இருக்கிற பதினஞ்சு ரூபாயில நீ சாப்பிடணும், பொண்டாட்டி சாப்பிடணும், பிள்ளைங்க எல்லாம் சாப்பிடணும்ல. இந்த பாரு, நேத்து ராத்திரி குடிச்சிட்டு போய் மிதி மிதி மிதிச்சதை மறந்துட்டு தம் புருஷனை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயந்து நிக்கிறத பாரு. இப்ப ஏற்பட்ட பொண்டாட்டி விட்டுட்டு சாராய ஒரு கேடா அவனுக்கு. என்ன இன்னும் நாலு பொண்ணை கரையேத்தணும், அதுக்கு என்ன வழி என்ன தெரியல உங்களுக்கு எல்லாம். எதுக்குன்னு அந்த கர்மம்? கள்ள சாராயத்தை குடிச்சிட்டு கும்பல் கும்பலா சாகிறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அதெல்லாம் எங்கே நடக்கணும்?
தம்பி மன்னிச்சிருங்க.
என்ன ஏன் காலில் விடுற வயசா உங்களுக்கு?
இல்ல தம்பி, இனிமே இந்த கட்டாய நினைச்சு கூட பார்க்க மாட்டேன்.
இவ்வளவு நாள் நாமெல்லாம் பேசிட்டு இருக்கோம், எதையாவது காதுல வாங்கின மாதிரி தெரியுதா பாத்தீங்களா? இவனுக்கு இப்ப நான் கொடுக்க போற தண்டனையில இனிமே இங்க எவனும் சாராயம் காய்ச்சவோ விற்கவோ குடிக்கவோ கனவுல கூட நினைக்க கூடாது.
இனிமே நான் சாராயம் காய்ச்ச மாட்டேன். நான் சாராயம் காய்ச்சவே மாட்டேன்.
கும்பிடுறையா?
வணக்கம். கும்பிடுறியா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிடலாம் எப்படி?
பிரமாதமா இருக்கு ஐயா.
ம், ஏல போடு. அழகு சாப்பாடு
ஐயா இதை கொண்டாரேன்.
சாப்பிடுங்க. என்ன தரகர?
வணக்கம் தம்பி.
இப்பதான் வழி தெரிஞ்சதா நம்ம வீட்டுக்கு?
ஐயா அப்படிலாம் ஒண்ணும் இல்லை தம்பி.
சரி, நான் சொன்ன விஷயம் என்னாச்சு?
அதுக்காக தானே வந்திருக்கேன். இன்னும் பழவாத மாடு திருவண்ணாமலை சந்தையில பாத்திருக்கேன். அச்சாரம் கூட கொடுத்துட்டேன். நீங்களும் ஒரு தடவை வந்து பாத்துட்டீங்கன்னா.
நீங்க பார்த்து செஞ்சா சரிதான், அது நான் வேற பார்க்கணுமா?
சரி தம்பி.
கூட்டங்க போடு.
I think nothing.
அப்படியே உட்காருங்கடா. ஏண்டா கரண்ட் இருக்கும் போது லைட்டா போடாம இந்த சிமிலி விளக்கை ஏத்தி வச்சுட்டு இந்த வீட்டுக்கு சூனிய வைக்கிறீங்களா?
அங்கிள், நீங்க இருக்கும்போது நாங்க சூனியம் வைக்க முடியுமா?
டேய், பேச்ச மாத்தாதீங்க. என்னமோ பண்ணிட்டு இருந்தீங்க, இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா? வெடுப்பாய்க்கு என்ன?
ஆமாமா, போட்டி என்னன்னு தெரியல மாமா.
போட்டியில நீங்க எல்லாம் ஜெயிக்க முடியாதுடா. நான்லாம் அந்த காலத்து ஆளு, பழைய ஆள். என்கிட்ட நீங்க ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது முடியும். வா இந்த பக்கம். இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே. வா வா, படாதடா.
இத பார், என்ன மாதிரி இளைஞர்களுடைய மனசையெல்லாம் கெடுத்துட்டு போட்டிங்கிற பேர்ல ஏமாத்திட்டு இருக்கிறியே, என்ன போட்டின்னு சொல்லு சொல்லு.
இழிஞ்சது போ.
ஓ அதுவா?
ஆ
மாமா நைஃப் டவுன், நைஃப் டவுன்.
ஆ
இந்த பட்டாணி எல்லாம் சாப்பிடணும்.
மென்னு திங்கணுமா?
இல்ல, நான் சொல்ற மாதிரி சாப்பிடணும்.
பொறுக்கி திங்கணுமா?
பொறிக்கு சொல்றான் பார்.
ஊட்டி குமிச்சு திங்கணுமா?
கூட்டாதரா சும்மா.
ஒயிட்டி, இப்படி ஸ்பூன்ல எடுத்து இப்படி மவுத்துல போட்டுக்கலாமா?
டேய் ஸ்பூனுக்கு பிறந்தவனே சும்மா இருடா.
அப்படியெல்லாம் இல்ல, கைய பின்னால கட்டிக்கிட்டு நாக்கால எல்லா பட்டாணியும் எடுத்து வாயில வச்சுக்கணும்.
ஆ ஆ ஆ
ஆனா சாப்பிடக்கூடாது.
சரி.
கடைசியா நான் ஆன்னு வாயை காட்ட சொல்லுவேன்.
ஆ
அப்ப யார் வாயில அதிகமா பட்டாணி இருக்கோ அவங்கள நான் காலம் பூரா கண் கலங்காம பாத்துக்குவேன்.
கிழிஞ்சது போ. நீ பல்லையும் சேர்த்து பட்டாணி நின்னுட்டீன்னா நான் எப்படி வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறது? அதுக்குள்ள இனி போலி கௌரவம் எல்லாம் பார்த்தா நமக்கு வேலையாகாது. இந்த நாய்களோட நம்மளும் இறங்கிட வேண்டியதுதான். அப்பா.